புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் மக்கள் மன்றத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டு வந்து கோரிக்கைகளை பதிவு செய்து பயனடைந்தார்கள். இதில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, பொது சுகாதாரத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை உள்ளிட்ட பதினைந்து துறை சார்ந்த முகாம் அமைக்கப்பட்டு இருந்ததில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகளை பதிவு செய்து உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு ஆணை மற்றும் சான்றிதழ்களை ஒன்றிய செயலாளர் சந்திரன், நகர செயலாளர் ரிஷா மற்றும் தாசில்தார் சக்திவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர் இந்திரா காந்தி ஆகியோர் பயனாளிகளுக்கு வழங்கினார்கள். பயனாளிகள் ஆணைகளை பெற்றுக்கொண்ட பிறகு தமிழக அரசு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடத்தி வருவது ஏராளமான மக்கள் பயனடைகிறார்கள். தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
இங்க பாருங்க.
இப்போது பட்டாளர்கள் காப்பீடு அட்டை மற்றும் இபி பெயர் மாற்றம் அனைத்தும் நடைபெற்று.
அவரு அப்புறம் சுகர் ஏறிடுச்சு.
நான் நானூற்றி அறுபது கொடுத்தேன். கொடுத்த உடனே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு பயன் நல்ல பயனாக இருந்துச்சு. இத்தனை நாள் இருந்துச்சு சாருக்கும் நன்றி. யூடியூப் மூலமாக கொடுத்தேன், பேர் மாற்றம் உடனே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஐயா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
சேர்ந்தாப்புல.